ஐயோ ஐயோ. நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த தொழிலுமே இல்லாததுனால நம்ம இப்போது கனவா மீன்களுக்கு வீடு கட்டி அதில் நம்ம இப்போ மீன் பிடிக்க போகிறோம். அதை நம்ம எப்படி பிடிக்கிறோங்கிறத உங்களுக்கு தெளிவாக காமிக்க போகிறோம் பாருங்கள். ஏன்னா இது ஒரு வித்தியாசமான முறை, நல்லா ஈஸியாக ஜாலியாக இருக்கும். கடலுக்கு அடியில் நம்ம இந்த மாதிரி செடிகளை போடுறதுனால இதை சுற்றி நிறைய மீன்களும் நிறைய கனவா மீன்களும் இதை சுற்றி நிறைய வாழ்ந்துட்டுருக்கோம். அதில் போயிட்டு நம்ம தூண்டில் போட்டு மீன் பிடிக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய மீன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதுபோல் நம்ம இப்போ தயார் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம போட்டு இதை வச்சு நம்ம மீன் பிடிக்க போகிறோம் பாருங்கள். நம்ம எப்படியெல்லாம் பிடிக்கிறோன்னு சொல்லிட்டு நீங்கள் அதில் தெளிவாக பார்க்கலாம். நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஜாலியாக இருக்கும். தொடர்ந்து வீடியோவை பார்த்துக்கிட்டே வாங்க. நமக்கு எவ்வளோ மீன்கள்லாம் கிடைக்கிது, அது வந்து இங்கெல்லாம் எவ்வளோ சேல்ஸ் பண்ணுறாங்க, இது எங்கெல்லாம் போகுதுன்றதை உங்களுக்கு நான் தெளிவாக காமிக்கிறேன். நாங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 6 பேர் போகிறோம் நம்ம போட்டுக்கு. கிட்டத்தட்ட நம்ம ஒரு 10,000 ரூபாய் செலவு செஞ்சு நம்ம இந்த தொழிலுக்கு போகிறோம். இதில் அட்லீஸ்ட் ஒரு 40,000 30,000 ரூபாய்க்கு நமக்கு மீன் கிடச்சுன்னா தான் ஓரளவுக்கு காசு நமக்கு கிடைக்கும். அதனால் நம்ம இப்போ கடல் கொஞ்சம் ஓரளவுக்கு சீற்றமாக இருக்குது. இதில் தள்ளிட்டு நம்ம எப்படி போகிறோன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். நாம் பயன்படுத்துறது கண்டிப்பாக வந்து ஒரு டீசல் இன்ஜினாக இருந்துச்சுன்னா பரவாயில்ல, நமக்கு வந்து செலவு கொஞ்சம் கம்மியாகும். இது பெட்ரோல் இன்ஜினுங்கிறதுனால அதுவும் 2 இன்ஜின் நம்ம பயன்படுத்துறதுனால அந்த அளவுக்கு பெருசாக மைலேஜ் தராது. அதனால தான்
நமக்கு இவ்வளவு செலவாகுது.
நம்ம தயார் செய்த வீடுக்கிட்ட வந்து நம்ம தூண்டில் போட்டுட்ருக்கோம் பாருங்கள். ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக நம்ம தயார் செஞ்சு வச்ச அந்த வீடே இருக்காது. ஏதாவது ஒரு வலையோ இல்லை பெரிய போட்டுக்காரங்களோ இழுத்து போட்டு போயிடுவாங்க. அதனால நம்ம செஞ்சு வச்ச வேலை எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதுபோல் நம்ம செஞ்சு வச்ச 1 2 ஏதாச்சும் இருக்கும், அதை வச்சு தான் நம்ம இந்த கனவா பிடிக்கிறோம் பாருங்கள். இப்போ நம்ம தூண்டி போட்டு இதில் நம்ம அசைக்கிறதுனால அந்த தூண்டில கனவா கடிச்சு வந்துருக்கு பாருங்க. பொதுவாகவே நார்மலாக மீன்களை வந்து நம்ம தூண்டில வந்து ஈஸியாக பிடிச்சிடலாம். ஆனால் இந்த மாதிரி கனவா மீன்களை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா கொஞ்சம் பார்த்து நேக்காக ஹேண்டில் பண்ணணும். கொஞ்சம் அசால்ட்டாக விட்டனாலும் ஈஸியாக தப்பிச்சு போயிடும். ஏன்னா ஒரு ஒரு கனவா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 கிலோ 1.5 கிலோ சைஸில் இருக்கும். இதில் ஒரு கனவா மிஸ் ஆச்சுன்னா கூட 1 கிலோ இங்கே 400 ரூபா போகுது. அந்த 400 ரூபா நமக்கு வேஸ்ட்டாக போயிடும். நம்ம ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பிடிச்சி சேர்த்தா மட்டும்தான் நமக்கு வந்திருக்க ஒரு ஆளுக்காச்சும் 1000 ரூபாயாச்சும் கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒரு 50 இல்லை 100 கடமா பிடிச்சனா தான் நமக்கு ஓரளவுக்கு கட்டுப்படி ஆகும். அதுபோல் ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம தூண்டில் போட்டு கடமாக்கு வேட்டையாடிட்டு இருக்கோம். இதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில டைமில் சுத்தமாக ஒரு மீன் கூட கிடைக்காதுங்க. ரொம்ப கஷ்டமாயிடும். நமக்கு லக் இருந்துச்சுன்னா நிறைய மீன் பிடிக்கலாம். இது மாதிரி யாரெல்லாம் இந்த மாதிரி கனவா மீன்கள் பிடிக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா கனவா மீனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். இது போல் கணவாயில் பார்த்தீங்கன்னா நம்ம 2 வகையான கணவாய் இதில் மாட்டோம். ஒன்று முட்டை கடமா, இன்னொன்று தாள கடமா சொல்லுவாங்க. அதிகபட்சமாக இந்த முட்டை கடமா தான் ரொம்ப அதிக விலையுடைய ஒரு கடமா. எப்படின்னா கடமா பார்க்குறதுக்கே நல்லா முட்டையாக இருக்கும். நீங்கள் பார்க்குற இந்த கணவாயை பார்த்தனாலே உங்களுக்கே தெரியும் இது என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு ஒரு கணவாயும் செம்ம சைஸாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி கனவா மீன்களை சாப்பிட்ருக்கீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள்.
கச்சாத பாய்.
நாங்கள் இந்த கனவா மீன்களை பிடிச்சிட்டு போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லாமே கலர்ஃபுல்லாக தாங்க இருப்போம். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கரியல்னு ஆகிடுவோங்க. ஏன்னா இது வாயிலேருந்து கக்கிற ஒரு திரவம் அந்த மாதிரி கருப்பாக இருக்கும்.
இல்ல அப்பா சரியா தூக்கல.
பாருங்கள், இது வரைக்கும் 1-2 கனவா தான் வந்துச்சு. அதுக்குள்ளவே நம்ம படகோட கலர் எப்படி மாறிச்சு பாருங்கள். நம்ம படகு கலர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் தான் இருக்கும். இது எல்லாமே இப்போ கருப்பு கலர்லாம் மாறி வேறு மாதிரி பிரதிபலிக்குதுன்னா பார்த்துக்குங்களேன். நாங்கள் ஒரு ஒரு டைமில் வந்து மூஞ்சி ஃபுல்லாகவே கருப்பாகி சரியான காமெடியாலாம் ஆயிருக்கு. ஆனால் அந்த மாதிரி தருணத்தெல்லாம் எங்களால் வீடியோ பிடிக்க முடியலை. ஆமாம், இந்த கனவா மீன்களுக்கு என்ன தூண்டில் பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சின்னதாக கலர்ஃபுல்லாக இருக்கிற சின்ன பொம்மை மீன் கட்டையை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். நீங்கள் பார்க்குறப்ப உங்களுக்கே தெரியும். இதில் எல்லா நேரமே இந்த கனவா கடிக்கும்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா அது மாட்டவே மாட்டாதுங்க. நம்ம ஒரு சில டைமில் தான் கடிக்கும். அந்த டைமில் நம்மளால் எவ்வளோ மீன்களை பிடிக்க முடியுமோ அவ்வளோ அவ்வளோ பிடிச்சி பிடிச்சி நம்ம வச்சுக்கணும். ஒரு பர்டிகுலர் டைமில் மட்டும்தான் இந்த மாதிரி கனவா மீன்கள் வந்து இரை தேடி வெளியே வரும். நம்ம போட்டில் இருக்க 5 பேருமே மீனை பிடிக்க தூண்டில் போட்டுட்டு இருப்போம். ஒரு ஆள் மட்டும் டிரைவர் வந்து கரெக்டான பொசிஷன்லாம் போட்டு நிப்பாட்டி வச்சுருப்பார். அதில் மீன் கிடைக்கிற நேரத்துக்கு ஒவ்வொருத்தராக ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பிடிச்சி போடும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய மீன்கள் ஈஸியாக சேர்ந்துடும். அதுபோல் தொடர்ந்து எவ்வளோ மீன்களை எப்படி பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். ஆனால் இது ஒன்று ஒன்றா பிடிச்சி பிடிச்சி தூக்கி போடுறதுக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஆயிருங்க. சாயந்தரம் வரைக்கும் நம்ம வேலை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஒரு கை மட்டுமே ரொம்ப நேரம் அசைச்சிட்டு இருக்கிறதுனால இந்த கை ரொம்ப வலி எடுத்துக்குங்க. இந்த ஷோல்டர்லாம் செம்மையாக வலிக்கும். நம்மளுக்கு முடிஞ்ச வரைக்கும் நிறைய கனவா மீன்கள் கிடச்சிதுன்னா பிரச்சனை கிடையாது, நமக்கு கொஞ்சம் வலி எதுவுமே தெரியாது. ஆனால் எதுவுமே இல்லைன்னா தாங்க ரொம்ப கஷ்டமாயிரும்.
வந்து நல்லா மாட்டேன் ஒரே ஒரு வாழை.
ஜம்பிள் அடிக்கா. அங்க காட்டுதல வீடியோல காட்டு. வீடியோல காட்டு பாய், நீ காட்டு பாய். பாய். இது லாஸ்ட் கடமா.
கையெல்லாம் மை.
பாய் புள்ள போய்.
போயிட்டாச்சா? ஆகல.
எங்க எங்க தானே
ஓட்டி ஓட்டி ஆகணும்.
இல்லையா?
கலர் மாதிரி இல்லை.
பரவாயில்ல.
எங்கள் போட்லேயே அவன் வேஸ்ட்டு. அவன் அது தான் பேர், ரொம்ப ரொம்ப வேஸ்ட்டு. காலையிலேருந்து ஆளுக்கு 40 கனவா பிடிச்சி ரெண்டே ரெண்டு கனவா பிடிச்சி உட்காந்துக்கிறான் பேர் அவன்.
தூக்கலாமா பையன்?
இது பேர் தான் குப்பு.
உழுவாடே போகுது பாரா.
பாய் கச்சா நீ ஒண்டியே போட்டுக்க.
வீடியோ.
மூணு கிழமா? ஐயோ ஐயோ, போய் போடுவாயா?
எங்கடா என்னோட கட்டையை வச்ச?
நீ கட்டி தட்டு.
உள்ள மாட்டினதுடா. ஏன் கச்சானே தெரிஞ்சுக்கங்கடா.
தெரியல. ஏ காய்ச்சாங்க சும்மா என்ன வச்சுக்கோங்க.
இப்படி தாங்க 2 கடமா பார்த்தீங்கன்னா ஒரே ஒரே துண்டில் சேர்ந்து வந்திருக்கு. அதனால் ஒரு கனவா ஈஸியாக தப்பிச்சு போக பார்த்தது. அது நல்லா மாட்டிட்டு இருந்ததுனால அதிகமாக அதால் தப்பிக்க முடியல. இப்போ நம்ம ஏற்கனவே பிடிச்ச கடமா தாங்க முட்டை கடமா. ஆனால் இப்போ பார்க்குறது இந்த கடமா தாங்க தாளங்கடமா சொல்லுவோம் நம்ம ஊர். இந்த மாதிரி கடமா பொதுவாக வந்து ரேட்டு கொஞ்சம் கம்மி தாங்க.
இல்ல.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கனவா மீன்களை எல்லாத்தையுமே பிடிச்சி முடிச்சாச்சு. இது எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ நம்ம வியாபாரிங்கிட்ட நம்ம எல்லார்கிட்டையும் போய் எடை போடணும். இப்போ நம்மகிட்ட மொத்தமாக மாட்டின கடமா எவ்வளோ கடமான்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 50லேருந்து 70 கிலோ இருக்கும் இந்த கடமா எல்லாமே சேர்த்துனா. பரவாயில்ல, இன்றைக்கி பொழுதுக்கு நமக்கு நல்ல ஒரு இந்த மீன் வேட்டை தான். ஆனால் நம்ம ஏதோ நினச்சி வந்தோம். ஆனால் இந்த மாதிரிலாம் மீன் கிடைக்கும்னு சொல்லிட்டு சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல. கிட்டத்தட்ட நம்ம ஒரு 2-3 மாதமாகவே சுத்தமாக வருமானமே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம். எந்த தொழில் போனாலுமே சுத்தமாக லாஸுன்னு தான் வந்துச்சு. நம்ம இந்த தொழிலை இன்றைக்கி கையில் எடுத்தோம். ஓரளவுக்கு ஆண்டவன் கொடுத்துருக்கான் இன்றைக்கி. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எல்லாமே பார்த்தோன்னா வச்சுங்க ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீனுங்க. அதாவது நம்ம காலையில் போனோம்னா ஒரு மதியானம் இல்லை ஈவினிங்குள்ளே நம்ம வீட்டுக்கு வந்துடுவோம். அது வரைக்குமே பக்காவாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதுதாங்க நம்ம டீம் ஆளுங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களோட கலர் பார்த்தனாலே உங்களுக்கே தெரிஞ்சிடும், எல்லாம் கருப்பாக இருக்காங்க பாருங்க. ஏன்னா பொதுவாகவே நாங்கள் எல்லாருமே கருப்பாக தான் இருப்போம். இன்னும் கனவா மை போட்டதுனால எங்களால் அந்தளவுக்கு ஒன்றும் தெரியல பாருங்கள். எல்லாமே கலர்ஃபுல்லான ட்ரெஸ் எல்லாமே கொஞ்சம் கருப்பாகி போச்சுங்க. போட்டோட கலரே பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், வேறு மாதிரி ஆயிடுச்சுங்க. நான் கரைக்கு போயிட்டு இந்த மாதிரி மீன்களை எப்படியெல்லாம் நாங்கள் எடை போடுறோம், இதில் எப்படியெல்லாம் சேல்ஸ் பண்ணுறோன்னு தான் உங்களுக்கு தெளிவாகவே காமிக்கிறேன் பாருங்கள். ஏன்னா இதில் ஒவ்வொரு மீனுமே ஒவ்வொரு வெரைட்டிஸில் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி மீன்களை வாங்கி சாப்பிடுவீங்கன்னு தான் கமெண்டில் சொல்லுங்கள். இது நம்ம கரைக்கு போயிட்டு எவ்வளோ சேல்ஸ் ஆச்சுன்னு உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன். நாம் இப்போ பார்த்தீங்கன்னா கரைக்கு வந்தாச்சு. இதுதாங்க கனவாவை பிரித்து இந்த மாதிரி தான் வந்து எடை போடுவாங்க. இன்றைக்கி நம்மக்கிட்ட விற்ற விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 350 ரூபாய்க்கு போச்சு. நம்ம கிட்டத்தட்ட 75 கிலோ கனவா பிடிச்சிட்டு வந்தோம் இன்றைக்கி. இதுக்கு அதை எல்லாத்தையுமே சேர்த்து நமக்கு ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு 3000 ரூபாய் கிடச்சிது இன்றைக்கி. நம்ம 6 பேர் போனோம். நம்ம செலவெல்லாம் போக எல்லாத்தையுமே சேர்த்து இன்றைக்கி ஒரு ஆளுக்கு 3000 ரூபான்றது ஒரு நல்ல வருமானம் தான். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதமாகவே ஒரு 1000 ரூபாய் ஒரு 500 ரூபா கிடைக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சு. இது போலவே டெய்லியும் கிடைக்கிற மாதிரி இருந்தால் எங்களோட பணக்காரன் யாருமே இருக்க மாட்டாங்க.
இருந்தோம்.
ஆனால் அது போல் கிடைக்குன்னு கனவுல கூட நினச்சி பார்க்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Shark Boys Fishing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.